அனைவருக்கும் என் இனிய இரவு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா நாளை நடைபெறக்கூடிய நிர்மல் ராவுக்கு 4/3/5/2024க்கான ஒரு 4 டிஜிட் பேட்டர்ன் பார்க்குறோம். இந்த பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து நல்ல ஒரு பேட்டர்னாக இன்றைக்கி கொடுத்துருந்தோம். பட் வந்து 409 அப்படிங்கிற ஒரு க்ளூவில் கொடுத்துருந்தேன். இன்றைக்கி வந்து அதுக்கு கீழே வந்து 508 அப்படிங்கிற ஒரு க்ளூவில் வந்து மிஸ்ஸிங் ஆகிடுச்சு. நம்ம வந்து தொடர்ச்சியான ஒரு வீடியோ போட முடியல. பட் இன்னிலிருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தொடர்ச்சியான வீடியோக்கள் வரும். ஓகேங்களா? இந்த மாதத்திற்கான சிறந்த எண்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுக்கக்கூடிய ஏபிபிசி ஏசி எண்கள் வந்து நாளைக்கு இரவு வந்து பார்த்திங்கன்னா வீடியோ வரும். ஓகேங்களா? அதை தொடர்ச்சியாக நீங்கள் பயன்படுத்துகிற பட்சத்தில் நல்ல ஒரு வின்னிங் கிடைக்கும். நான் போன மாதத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா 11ஆம் தேதி 18 அந்த ரெண்டு தேதியிலையுமே பார்த்திங்கன்னா ஏப்ரல் மாதம் முழுவதுமே வரக்கூடிய ஆல் போர்டு ஏபிபிசி ஏசி எண்கள் அப்படின்னு சொல்லிட்டு 530 ஓகேங்களா? இந்த எண்களை வந்து பேர் நம்பராக கொடுத்துருந்தேன். ஓகேங்களா? அதில் நிறைய பேர் வந்து வின்னிங் வாங்கியிருக்கீங்க. வின்னிங் வாங்கின நண்பர்களுக்கும் அதை ஃபாலோ பண்ணி வின்னிங் எடுத்த நண்பர்களுக்குமே நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாதமும் பார்த்திங்கன்னா அதே போல் ஒரு சிறந்த நம்பர், ஓகேங்களா, ஏபிபிசி ஏசியாகவும் ஆல் போர்டாகவும் நம்ம ட்ரை பண்ணக்கூடிய சிறந்த எண்களுக்கான வீடியோ வந்து நாளை இரவு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் வந்துடும். இனிமேல் தொடர்ச்சியான ஒரு வீடியோக்களை எதிர்பார்க்கலாம். சரிங்களா? அதெல்லாம் முடிந்தவர்கள் புதிதாக பார்க்கக்கூடியவங்களும் பழைய நண்பர்கள் பார்க்கக்கூடியவங்களுமே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் அதை லைக் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஒரு வீடியோ வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ சிரமங்களுக்கு நடுவில் வந்து ஒரு விஷயத்தை பதிவிடுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் கவனிக்கணும். அப்படின்னா நீங்கள் அந்த வீடியோ எந்த அளவுக்கு முழுமையாக பார்க்குறீங்க, நல்ல ஒரு ஐடியாஸ் உங்களுக்கு க்ரியேட் பண்ணி தரேன் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களுக்கு அந்த லைக் அப்படிங்கிற பட்டனை வந்து நான் உங்களுக்கு கிளிக் பண்ண சொல்கிறேன். சரிங்களா? அதனால் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் பாரில் நம்ம எந்த டைமில் வீடியோ போட்டாலும் அது உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? நம்ம அதிகபட்சம் இன்றைக்கி பேச வேண்டாம். இது நீங்கள் பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா 6 டிஜிட் வந்து வீக்லி சார்ட்டு. சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா கடந்த வந்து ஒரு 3 ரிசல்ட் வந்து எப்படி பயணிச்சிருக்கும், நாளைக்கான நிர்மலுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சால் எந்த இடத்துல வந்து கிடைக்கலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு கணிப்பை நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இந்த இடம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 208 அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு க்ளூ நம்பர் இருக்கும். சாரி ஃப்ரெண்ட்ஸ், 209 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு க்ளூ நம்பர் இருக்கும். ஓகேங்களா? அதற்கு பிறகு அதற்கு மேலேயே பார்த்தீங்கன்னா 309 அப்படின்னு சொல்லி ஒரு க்ளூ நம்பர் இருக்கும். ஓகேங்களா? அதை ரெண்டுமே நோட் பண்ணி பாருங்கள். அடுத்து 508 அப்படின்னு சொல்லி ஒரு க்ளூ நம்பர் இருக்கும். இந்த கட்டங்கள் 209 என்ன ரிசல்ட் வந்துச்சு, இந்த 309 என்ன ரிசல்ட் வந்துச்சு, இந்த 508 என்ன ரிசல்ட் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் டீப்பாக பார்க்கலாம். சரிங்களா? இந்த 209 என்ன ரிசல்ட் வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த 9772 அப்படிங்கிற ஒரு ரிசல்ட் வந்துச்சு. சரிங்களா? அதற்கு பிறகு இந்த 309 ரிசல்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 0838ங்கிற நம்பர் வந்து 0388 ரிசல்ட் வந்துச்சு. சரிங்களா? இந்த 508 வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கான கார்னியா ப்ளஸுக்கு இந்த 8524ங்கிறது டைரெக்டாக மேலிருந்து கீழே அப்படின்னு சொல்லிட்டு வந்தது. ஓகேங்களா? அதனால் இது ஒரு சரியான பேட்டர்ன், நல்ல பேட்டர்னு. பட் இன்றைக்கி நான் வந்து நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து இந்த 409 அப்படிங்கிற நம்பருக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த எண்களை பர்டிகுலராக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு கொடுத்துருந்தோம். அந்த 409க்கு எக்ஸாக்டான ஒரு டவுன் க்ளூ வந்து பார்த்தீங்கன்னா 508 அப்படின்னு சொல்லிட்டு 8524ன்னு இன்றைக்கி டைரெக்டான ஒரு 4 டிஜிட் நம்பரை வின்னிங் வந்திருக்கு. ஓகேங்களா? அதனால் நம்மளோட சேனலில் வந்து பார்த்திங்கன்னா பொறுமையும் கொஞ்சம் விடாமுயற்சியும் நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்குமே வேணும். ஓகேங்களா? அதனால் என்ன சொல்கிறேன்னா, நம்ம ஒரு கொடுக்கக்கூடியது நல்ல ஒரு பேட்டர்ன் தான். இந்த மாதிரி பேட்டர்ன்களை நீங்கள் செக் பண்ணிவிட்டு நீங்கள் கொஞ்சம் விஷயங்களை கேதர் பண்ணிங்கன்னா மட்டும்தான் நல்ல ஒரு 4 டிஜிட் வந்து எடுக்க முடியும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? இந்த நம்பர் க்ளூவில் இந்த 3 ரிசல்ட் வந்துருந்துச்சுன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுத்த க்ளூ எங்கேருந்து வரும், ஓகேங்களா? அப்படி பார்க்கலாம். இந்த க்ளூங்களை என்னென்ன வந்து பாட்டம் க்ளூ இருந்தது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். சரிங்களா? அதற்கு பிறகு நமக்கு வந்து எக்ஸாக்டாக பார்க்கக்கூடிய இடங்கள் என்னென்ன க்ளூவில் என்னென்ன இடங்கள் வந்து நாளைக்கு நிர்மலுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம்னு சொல்லி பார்த்தா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடங்கள். ஓகேங்களா? இந்த ஸ்லாட் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா புரியும்னு நினைக்கிறேன். இந்த 209 508 பார்த்தீங்கன்னா ஒரே ஈவனாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்லாட்டு. அதே போல் இந்த 309க்கு நேராக இருக்கக்கூடிய அந்த 802ங்கிற இந்த க்ளூ வந்து நல்லாயிருக்கு. ஓகேங்களா? அதெல்லாம் இந்த பேட்டர்னை கொஞ்சம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. நாளைக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தால் இந்த இடங்கள் வரக்கூடிய எண்கள் நாளைக்கு 4 டிஜிட்டாக டைரக்டாக வரலாம். ஓகேங்களா? அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா டவுனில் போணுச்சு அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து ஒரு டவுன் பேட்டர்னில் இருக்கக்கூடிய க்ளூவுமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். 508. ஓகேங்களா? இந்த 508 வந்து நம்ம எப்படி சொல்லலாம்னா 580 இந்தாண்ட 680 அப்படிங்கிற மாதிரி ஒரு க்ளூவாக இருக்கலாம். ஓகேங்களா? ஆனால் இந்த இடங்களை நோட் பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த இடங்கள் இப்படி க்ளூவாக போகலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த 508க்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா 507ன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஒரு க்ளூ இருக்கும். ஓகேங்களா? இன்றைக்கி வந்து 8524க்கு இந்த இடத்துல 507ன்னு சொல்லிட்டு ரிவர்ஸில் வரதுனால இந்த இடங்களில் இருக்கக்கூடிய நம்பர் இந்த பாக்ஸில் வரக்கூடிய நம்பராக இருக்கலாம். ஓகேங்களா? நாளைக்கு வந்து நான் கொடுக்கக்கூடியது இந்த இடங்களும் இந்த இடங்களும் இருக்கக்கூடிய எண்களை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஓகேங்களா? அதனால் எத்தனை எண்கள் இருக்குன்னா மொத்தம் 12 எண்கள் தான் இருக்குது. இது டைரெக்டான நம்பர் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால இந்த 12 நம்பருங்களுமே உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். சரிங்களா? அதற்கு பிறகு இந்த 9772வும் 0388வும் என்ன மாதிரியான க்ளூங்களை செட் பண்ணி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா 9772க்கு 10 அப்படிங்கிற ஒரு க்ளூ இருக்கும். அதே இந்த 0388ங்கிற க்ளூவுக்கு 9 அப்படின்னு சொல்லி ஒரு க்ளூ இருக்கும். 09ன்னு இருக்கும். ஓகேங்களா? அப்போ இன்றைக்கி எதிர்பார்த்த ரிசல்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்த ரிசல்ட்டு 21ன்னு இருந்துச்சுன்னா கீழே வரும் பொழுது 22ஆக வரலாம். ஓகேங்களா? அப்படி இல்லை இந்த இடத்துல இருக்கக்கூடிய க்ளூவில் இந்த இடத்துல இருக்கக்கூடிய 10 வந்து பார்த்திங்கன்னா மேலே போகும்போது 09ஆக போணுச்சு. அதே போல் ரிவர்ஸில் வந்துச்சுன்னா இந்த 22 21 அப்படிங்கிற க்ளூவாக இறங்கலாம். ஓகேங்களா? 21 22ங்கிற க்ளூவாக இறங்கலாம். அப்படி இல்லைன்னா இன்னொரு க்ளூ வந்து பார்த்திங்கன்னா இந்த சார்ட்டில் 8524ன்னு வந்த இன்றைக்கி ரிசல்ட்டில் 87 அப்படிங்கிற நம்பர் இருக்குது. இங்கேயுமே 87ன்னு ஒரு நம்பர் இருக்குது. இருந்தாலும் இந்த 77ங்கிறது மேலே போகலாம், டபுள்ஸ் நம்பராக மேலே போகலாம். ஓகேங்களா? ஆனால் இந்த க்ளூ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான ஒரு க்ளூவாக இருக்குது. இந்த இடத்த கொஞ்சம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு பொறுமையாக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஐடியாஸ் கிடைக்கும். ஓகேங்களா? அதனால் என்னென்ன நம்பர்ஸ் வந்து நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இந்த 209ல் என்ன ரிசல்ட் வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது இந்த இடத்துல இருக்கக்கூடியது 9772. ஓகேங்களா? இதை கொஞ்சம் டீப்பாக பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்த ரிசல்ட் அந்த 309ங்கிற ரிசல்ட்டில் என்ன நம்பர் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 0388ன்னு வந்துச்சு. சரிங்களா? அப்போ இந்த 508 அப்படிங்கிற க்ளூ பாட்டம் க்ளூ டாப் க்ளூவில் இந்த 8524ங்கிறது டைரெக்டாக இன்றைக்கி 4 டிஜிட் வந்தால் இன்றைக்கி எடுக்கக்கூடிய பேட்டர்னில் என்ன நம்பர் வரும் அப்படிங்கிறது தான் கணிப்பு. சரிங்களா? இங்கே மேலே எழுதி போட்டிருக்க இந்த நம்பர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த 3 நாட்கள் வந்தால் ரிசல்ட்டு. சரிங்களா? அதனால் இந்த எண்களை வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. பட் இந்த இடத்த வந்து கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு கொஞ்சம் செக் பண்ணி பார்க்குறது நல்லதாக இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த இடம், ஓகேங்களா, நமக்கு கணிப்பில் வந்த இந்த இடங்கள் 5668. இந்த 5668ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரிசல்ட் 8524 மேலிருந்து கீழ் அப்படிங்கிறதுனால இந்த நம்பரையுமே நான் மேலிருந்து கீழ்னு டைரெக்டாகவே எழுதி போடுறேன். ஓகேங்களா? அதில் இருக்கக்கூடிய 6 ஸ்லாட்டில் இருக்கக்கூடிய நம்பர் வந்து 5668, 3967, 2053, 3127, 6962, 4739. ஓகேங்களா? இந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த 680 அப்படிங்கிற க்ளூவில் கிடைக்கும். அடுத்து நான் எழுதி போடுறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பர். ஓகேங்களா? இந்த 507, இந்த 508ங்கிற க்ளூவிலேருந்து 507ங்கிற க்ளூவுக்கு இறங்கினால் எந்த நம்பர்ஸ் வரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ அதில் பார்த்தீங்கன்னா 1559, 1225, 0863, 9868, 2762, 7068. ஓகேங்களா? இந்த எண்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. பட் வந்து பார்த்திங்கன்னா இது அதிகபட்ச எண்களாக இருக்குது அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க 20 ருபீஸில் எடுத்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது வந்து ஒரு டைரெக்டான நம்பராக வரக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? அதில் இந்த இடங்கள் பார்த்தீங்கன்னா 868 அப்படின்னு சொல்லி ஒரு நம்பர் இருக்கும். அது கீழே பார்த்தீங்கன்னா 068 அப்படிங்கிற நம்பர் இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதம் இந்த 068ங்கிற நம்பரை தொடர்ச்சியாக பாக்ஸில் ட்ரை பண்ணிட்டு வர்ற பட்சத்தில் நல்ல ஒரு 3 டிஜிட் வின்னிங் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேங்களா? இந்த 68 86 அப்படிங்கிற பேர் நம்பரை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு வர பட்சத்தில் நல்ல ஒரு வின்னிங் வந்து கிடைக்குங்கிறத நான் சொல்கிறேன். சரிங்களா? 3 டிஜிட்டாக ட்ரை பண்ணக்கூடியவங்க இந்த 22. ஓகேங்களா? இந்த 22 அப்படிங்கிற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் அதிகபட்சமாக ஒரு 3 தடவை ரிசல்ட்டுகளை கொடுக்கும். ஓகேங்களா? இந்த 22 அப்படிங்கிற நம்பர் வந்து 3 ரிசல்ட்டை கொடுக்கும். 1ஆம் தேதியிலிருந்து, ஓகேங்களா, அதாவது நாளை நடைபெறக்கூடிய நிர்மல் 3ஆம் தேதியிலிருந்து இந்த 22 அப்படிங்கிற நம்பரை டெய்லியுமே ஒரு செட்டுங்கிற மாதிரி ட்ரை பண்ணிட்டு வர பட்சத்தில் நல்ல ஒரு வின்னிங் வந்து கிடைக்கும். சரிங்களா? அதனால் இந்த இடம் பார்த்தீங்கன்னா 6962ன்னு இருக்கக்கூடிய இந்த 962ங்கிற நம்பர் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அதே போல் இந்த 967ங்கிற நம்பர் இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? இது வந்து அப்படியே 967க்கு 962 அப்படிங்கிறது பவர் நம்பர் மாதிரி இருக்குது. ஓகேங்களா? அதனால் இந்த எண்களை நீங்கள் நோட் பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய இன்னொரு ஐடியா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா இன்னொரு நம்பரை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? இந்த 508ன்னு இருக்கக்கூடிய இந்த க்ளூலேருந்து 8524 டைரெக்டாக மேலிருந்து கீழே அப்படின்னு ரிசல்ட் குறிக்குது அப்படிங்கிறதுனால நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த இடத்துல இருக்கக்கூடிய இன்றைக்கி நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் கொடுத்த இந்த க்ளூ நம்பர், ஓகேங்களா, இந்த பாக்ஸில் வரக்கூடிய எண்கள் தான் இன்றைக்கி நான் வாட்ஸ்அப் குரூப்பில் கொடுத்துருந்தேன். 83 19 5230 7515 0510 78089729. ஓகேங்களா? இந்த எண்களை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா இந்த இடத்துல 409 அப்படிங்கிற ஒரு க்ளூ இருக்குது. இன்றைக்கி ரிசல்ட் வந்து 508ங்கிற ஒரு க்ளூவில் இருக்குது. ஓகேங்களா? அதனால் மேலிருந்து கீழேன்னு இன்றைக்கி ரிசல்ட் வந்ததுனால நான் இந்த இடத்துல இருக்கக்கூடிய எண்களை ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நான் பார்க்குறேன். ஓகேங்களா? பிக் பேஸாக இருந்தீங்கன்னா இந்த நம்பரில் வரக்கூடிய கணிப்புகளை எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அனைவருக்கும் என் இனிய இரவு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடங்களில் இருக்கக்கூடிய எண்களை நோட் பண்ணி பார்த்துட்டு உங்களோட கணிப்பில் வந்ததை நான் மட்டும் எடுத்து பயன்படுத்தி பாருங்கள். அனைவருக்கும் இரவு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.